Hello friends, welcome back to Selvi Blossom. இன்றைக்கி சாட்டர்டே பச்சரிசி மாவில் மாவிளக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி மெஷர் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு பவுலில் ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில் நம்ம ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பிளேட்டில் கூட அந்த பச்சரிசியை போட்டு வெயிலே வைக்கலாம். அந்த அரிசி நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ட்ரையான அரிசியை மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வெல்லம் ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சோன்னா இந்த மாதிரி நல்லா மாவாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். வெல்லம் அதிகமாக போட்டிங்கன்னா தண்ணியாக ஆகிடும். ஸோ வெல்லம் வந்து நம்ம கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். வேணும்னா கூட நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு நல்லா அந்த ஜார்லேயே பிசைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் விரலால் அந்த மாவை அழுத்தினோன்னா அந்த குழியில் நம்ம நெய் விட்டுக்கலாம். அப்புறம் திரி போட்டு நம்ம படைக்கும்போது மாவிளக்கு ஏற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவிளக்கு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.